بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த 4 நாளைக்கு முன்னாடி டிசம்பர் 29ஆம் தேதி தி ஹிந்து நாளேட்டில் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு என்பவர் ஒரு கட்டுரை எழுதுகிறார். கட்டுரைக்கு பேர் பார்த்தீங்கன்னா சாதியும் மதமும் சமயமும் பொய். அவர் எதுக்காக இந்த கட்டுரையை எழுதுகிறாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ், அதை தொடர்ந்து அவர் அந்த கட்டுரை எழுதுகிறாரு. அதாவது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸை சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நிலையில ஒரு வருத்தமான ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள வேண்டிய இருக்கின்றது. கிறிஸ்தவர்கள் என்னதான் பல பிற சாதியை சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவத்துக்கு மாறினாலும் அங்கேயும் சாதி கொடுமை இருக்கிறது, சாதி பாகுபாடு பார்க்கப்படுகின்றது. இது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்று சொல்லி அவர் அந்த கட்டுரையை ஆரம்பிக்கிறார். இந்த கட்டுரையினுடைய நோக்கமே என்னன்னா, கிறிஸ்தவர்களாக மாறி சாதியால் ஒடுக்கப்பட்டு சாதி என்ற பெயரால் இழிவுக்குள்ளாக்கப்பட்டு கேவலத்துக்குள்ளாக்கப்பட்டு மதம் மாறிய கிறிஸ்தவர்கள் அங்கேயும் இதே மாதிரி சாதி கொடுமையால் இன்னல்களுக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். எந்த அளவுக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள் உதாரணத்தையும் சொல்றாரு. ஒருத்தவர் இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட ஜாதியிலிருந்து கிறிஸ்தவத்துக்கு மாறுறாரு. மாறினவர் இறந்தவனையும் அவரை கொண்டு போய் பொது கல்லறையில அடக்கம் பண்ண போறாங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு. தாழ்த்தப்பட்டாலும் அதில் கொண்டு போய் அடக்கு, ஏன் பொது இடத்துக்கு கொண்டு வர்றவனை என்று சொல்லி கடுமையா பிரச்சனை பண்ணி அப்புறம் வருவாய்த்துறை தலையிட்டு அதுக்கப்புறம் அவங்க பஞ்சாயத்து வச்சதுக்கு அப்புறம் பொது கல்லறையில போலீஸ் பாதுகாப்போடு அடக்கம் செய்யப்பட்டது. பாத்தீங்களா எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதோடு மட்டும் இல்லாம தேவாலயங்கள்ல தாழ்த்தப்பட்ட ஜாதியிலிருந்து வந்த கிறிஸ்தவர்களுக்கு தனி இருக்கைகளாம். நீ சமம் கிடையாது, உனக்குன்னு தனியா இருக்கு, தீண்டத்தகாதவன் நீன்னு சொல்லிட்டு தேவாலயங்கள்ல தனி இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாம தேவாலயங்கள்ல தனியாக கல்லறைகள், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி கல்லறைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. பாத்தீங்களா என்ன கொடுமை இது என்று சொல்லி அவர் அதையெல்லாம் சுட்டி காட்டுகின்றாரு. இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, கரெக்டா தான் எழுதிட்டு போறாரு. போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு உள்ள நுழைக்கிறாரு, இஸ்லாத்தை நுழைக்கிறாரு. அதாவது உயர் நீதிமன்ற நீதிபதிகள்னு சொல்லிக்கிறாங்க. உயர் நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து இந்துல இருந்தும் பல சாதியாக இருந்து சாதி கொடுமையால் வந்து வெக்ஸாகி போய் அவர்கள் வந்து மதம் மாறுறாங்களே, அப்படி மதம் மாறக்கூடியவர்கள் கிறிஸ்தவத்திலையும் இஸ்லாத்துக்கும் மாறினாங்களே, ஆனால் அந்த தலித்துகளாக இருக்கிறாங்களே அந்த சலுகை இந்த கிறிஸ்தவத்திலேயோ இஸ்லாத்திலேயோ கிடைப்பது கிடையாது. பிற மதங்கள்ல போயிட்டாங்கன்னா கிடைக்க மாட்டேனுது அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டா அவன் ஏன் இஸ்லாத்துக்கு வர்றான்? சாதியினால அவன் வந்து கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு தான் அவன் இஸ்லாத்தையே தழுவுறான். அப்படி தழுவக்கூடியவனை வந்து தலித்தாக இருந்து இங்கே தலித்து முஸ்லீம்னு சொல்லி சொல்ல முடியுமா? அவன் எதுக்காக இப்ப வர்றான்? சாதியால பாதிக்கப்பட்டு தானே வர்றான். என்ன ஏன்டா இப்படி கேவலப்படுத்துறீங்க, இழிவுபடுத்துறீங்க? நானும் வந்து ஒரு மனுஷன் தானடா, என்னுடைய உள்ளத்திலையும் என்னுடைய உடலையும் சிவப்பு ரத்தம் தானடா ஓடுது என்று சொல்லி தான் அவன் வந்து தாழ்த்தப்பட்டவன் கிடையாது, நான் வந்து சமத்துவம் தேடி போறேன் என்று சொல்லி ஒரே இறைவனை ஏற்றுக்கொண்டு அந்த இறைவன் முன்னாடி எல்லாரும் சமம் என்று சொல்லி அவன் வந்து இந்த இஸ்லாமிய கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றான். இப்படி முஸ்லீமா வந்து மாறிட்டார்னா தலித்துன்ற சலுகை கிடைக்க மாட்டேனுது, அது எதுக்கு சலுகை? இதுதானே முதல் கேள்வி. ஆனால் இந்த ஒரு அடிப்படை விஷயம் கூட யாருக்கு தெரியல? உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தவர்களுக்கு கூட தெரியவில்லை என்றால் அப்ப இவர் வந்து நீதிபதியாக இருந்து கொண்டு என்ன செஞ்சார்? இப்ப நமக்கு சந்தேகம் வருது. இந்த ஒரு சாதாரண ஒரு இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயம் கூட தெரியாமல் இஸ்லாத்துல சாதி இல்லைன்றதும் இஸ்லாம் வந்து ஜாதி பாகுபாடு காட்டாது என்பதும் இந்த ஒரு மகத்தான உண்மை தெரியாமல் இவர் வந்து எப்படி நீதிபதியா இருந்தாரு என்று நமக்கு சந்தேகம் எழும்புகின்றது. இது வந்து அவரிடத்துல நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. அதுல வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து அம்பேத்கர் வந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேரை கூட்டிட்டு போய் புத்த மதத்துல சேர்த்துட்டாரு. அப்படி இருந்தாலும் புத்த மதத்திலையும் ஜாதி தொடருது, அதையும் சொல்றாரு. புத்த மதத்திலையும் புத்த மதத்துல சேர்ந்தாலும் தலித்துன்றது மாற மாட்டேனுது, தலித் புத்தர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு அவர்களுக்கு அந்த சலுகைகள் வழங்கப்படக்கூடிய அளவிற்கு வந்து சட்டத்திட்டங்கள் இருக்கின்றன. அப்ப வந்து அம்பேத்கர் சொன்னார், என்ன சொன்னாரு? சுயமரியாதை தான் முக்கியம், எங்களுக்கு சலுகை தேவையில்லை, சுயமரியாதைக்காகத்தான் நாங்கள் இந்த முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா இது சுயமரியாதையா? செருப்பாலேயே அடிச்சு சோறு போட்டா அதுக்கு பேர் சுயமரியாதையா? செருப்படி வாங்கிட்டு சோறு தின்ன முடியுமாங்க? ஒருத்தன் செருப்பாலே அடிச்சு உனக்கு வந்து 1000 ரூபா தர்றேன் அப்படின்றான், செருப்படி வாங்கிட்டு 1000 ரூபா வாங்கினா இதுக்கு பேர் சுயமரியாதையா? நீங்க எந்த மதத்துல மாறினாலும் இது செருப்படி கொடுத்து உங்களுக்கு சோறு போடுற மாதிரி தான். இஸ்லாம் மட்டும்தான் இந்த ஜாதியை வந்து தரைமட்டமாக தகர்த்தெறியக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். மற்ற எந்த விஷயம் எந்த மதத்துல நீங்க எடுத்துக்கொண்டாலும் அவங்க மாறினாலும் அந்த தாழ்த்தப்பட்ட ஜாதியாகத்தான் அவர்கள் பார்க்கப்படுவார்கள். அப்படித்தான் அவர்கள் நடத்துவாங்க. அவர்களுக்கு தனி கல்லறைகள் இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அவர்களுக்கு தனி இருக்கைகள் போடப்படுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
இப்ப ரொம்ப இது டைலாக்லாம் விடுவாங்க, இந்த பாட்டுலாம் எழுதி வச்சிருக்காங்க. சமரசம் உலாவும் இடமே என் வாழ்வில் தானா, சமரசம் உலாவும் இடம் என்னவா, இந்த சுடுகாடு இருக்குல்ல, இதுதான் வந்து சமரசம் உலாவும் இடமா. எந்த சுடுகாட்டுல சமரசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போய் பாருங்க. ஒவ்வொரு சுடுகாட்டுலையும் தாழ்த்தப்பட்டவனுக்கு தனி இடம், உயர்ந்த ஜாதிக்கு தனி இடம் தான் வச்சிருக்கிறான். இன்றளவும் அது தொடருது. இந்த இப்போ ஒரு 2 வாரம் 3 4 வாரத்துக்கு முன்னாடி மாநகராட்சியினுடைய அறிவிப்பு, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சாதி சாதிக்கா தனித்தனியா இடத்த ஒதுக்கி எங்களுக்கு சுடுகாடு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, இடம் பத்த மாட்டேனுது, எல்லாத்தையும் ஒன்னாக்குறதுக்கு மாநகராட்சி வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிலைமை. அப்படின்னும் பொழுது சாதியினால இத்தகைய கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள் என்றால், இந்த சாதியினால வந்து பாதிக்கப்படுறாங்களே, சாதியினால் பாதிக்கப்படக்கூடிய சகோதரர்கள் சிந்திக்க வேண்டும். நீங்க ஏன் இந்த மாதிரி நினைக்கிறீங்க? நீங்க மாதிரி வந்து நீங்க இந்த அளவுக்கு கேவலப்பட வேண்டிய உங்களுக்கு தேவை என்ன இருக்கின்றது? இஸ்லாத்தை தழுவுங்க. நீங்க வந்து இந்த மாதிரி எத்தகைய மதத்துக்கு போனாலும் இத்தகைய இழிவுக்கு நீங்கள் ஆளாக்கப்படுகின்றீர்கள் என்றால் அதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? காரணத்தை முதல்ல விளங்கிக்கிறணும் இந்த சகோதரர்கள். காரணம் என்னன்னா, அவர்கள் வந்து வணங்கக்கூடிய கடவுள்களே சாதியை பேணக்கூடியவர்களா, சாதியை போதிக்கக்கூடியவர்களா இருக்கின்றார்கள். இதுதாங்க பிரச்சனை. இந்து மதத்துல எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் கடவுளுடைய தலையிலிருந்து வந்தவர், தோல்ல இருந்து வந்தவன், காலில் இருந்து வந்தவன் பிரிச்சு கடவுளே பிரிக்கிறார். கடவுளே வெளிப்படுத்தும் பொழுதே இத்தகைய கேவலத்தனத்தோடு வெளிப்படுத்துகின்றார் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். அதனாலதான் இந்த வெறி எந்த அளவுக்கு ஊறி போகுதுன்னா, குஜராத்ல பார்த்தங்க, ஹிந்துல கட்டுரையாவே வெளியிட்டுகின்றார்கள். அதாவது வந்து மெஹசனா மாவட்டம், அந்த மாவட்டத்துக்கு பேரு. அந்த மெஹசனா மாவட்டத்துல என்ன பஞ்சாயத்துனா, தலித்துகள் வந்து பசுமாடு வளர்க்குறாங்கல்ல, அந்த தலித்துகள்கிட்ட இருந்து பால் வாங்க மாட்டாங்க உயர்ந்த ஜாதிக்காரங்க. அடப்பாவிகளா, மனுஷன்ட்ட தான் வந்து உயர்வு தாழ்வு கற்பிச்சிங்க, மாட்டு டைமாடா, மாடு வந்து கறக்கக்கூடிய பால்லையுமாடா ஜாதி பாக்குறீங்க. கடைசியில எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா, இவங்க தான் மாடை வந்து வணங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. பசுமாட்டை நீ வணங்குறீங்களா? உண்மையான ஆளா இருந்தா இந்த குஜராத் மோடியினுடைய ஆட்சியில தான் இவ்வளவு நடந்துகிட்டு, இவ்வளவு அயோக்கியத்தை நடக்குது. மாட்டுல தலித் கோமாதா, பார்ப்பன கோமாதா, என்னங்கடா கோமாதாலைமாடா தலித்து பார்ப்பனம்னு. அப்ப இந்த அளவுக்கு கேவலமாக இப்படி போகக்கூடிய நிலைமையை பார்க்கிறோமா இல்லையா? கும்பல் கும்பலா போய் கற்பழிக்கிறாங்க.
தலித்து பொண்ணுங்களை பாக்குறோமா இல்லையா? ஹரியானா இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல எல்லாம் டெய்லி ஒண்ணு நடந்துச்சா இல்லையா? பிஜேபியினுடைய அமைச்சர் சொன்னாரா இல்லையா? கிரக நிலை சரியில்லை, அதனாலதான் தலித்து பொம்பளைங்க எல்லாம் கற்பழிக்கப்படுறாங்கன்னு சொல்லி கேவலப்பட்டானா இல்லையா? கும்பல் கும்பலா போய் கற்பழிக்கிறான். டூ வீலர் ஓட்டினவன டூ வீலர் ஓட்டினதுக்காக எப்படா நீ தாழ்த்தப்பட்டவன் டூ வீலர் ஓட்டலான்னு மூக்கு அறுத்தானா இல்லையா? இந்த மாதிரியான இந்த அளவுக்கு வெறி ஊறி போறதுக்கு காரணம் என்னன்னா, கடவுள்களே அப்படி போதிக்கின்றார்கள். அந்த கடவுளுடைய சித்தாந்தமே அப்படி இருக்கின்றது. அப்ப எப்படி அவன் திருந்துவான்? அந்த கடவுளை ஏத்துக்கிட்டானா அவன் தலையில இருந்து வந்தான், அவன் காலில் இருந்து வந்தான், அவன் தோல்ல இருந்து வந்தான்னு சொல்லத்தானே செய்வான். அப்ப கடவுள்கள் அடிப்படையே வந்து ஆட்டம் கொண்டு இருக்கின்றது பாக்குறோம். அதே மாதிரி இங்கிட்டு வாங்க, கிறிஸ்தவத்துல கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களும் வந்து இதே மாதிரி வந்து சாதி அடிப்படையில பாகுபாடு காட்டுறாங்கன்னா காரணம் என்ன? அவருடைய வேதம் அதை போதிக்கின்றது, பைபிள் அப்படி கற்றுத்தருகின்றது. அவர்கள் யாரை கடவுளாக நினைக்கின்றார்களோ அந்த கடவுள் அத்தகைய சாதியை புகுத்துகின்றார், சாதி வேறுபாட்டை காட்டி இருக்கின்றார் என்பதை பைபிள்ல இன்றும் பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? லேவியர் ஆகமம் என்ற ஆகமத்தில் எடுத்து படிச்சு பாருங்க. இந்த ஆசாரியனுடைய அந்த பரிசுத்த அப்பத்தை அந்நிய எவனும் தொடக்கூடாது, எவனும் புசிக்க கூடாது போடு. அதோடு மட்டுமல்லாம ஆசாரியனுடைய குடும்பத்துல உள்ளவனை வேற எவனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துறாத, அவன் அதுக்குள்ளதான், அவன் உயர்ந்த ஜாதி, அவன் அதுக்குள்ளதான் கல்யாணம் பண்ணணும். அதோடு மட்டும் இல்ல, அப்படி இல்லாம ஆசாரியர் குடும்பத்துல பிறந்த ஒரு பொம்பளை அந்நியனுக்கு வாக்கப்பட்டான்னு வையி, அவன் பரிசுத்த அப்பத்தை தொடாத, அந்த பொம்பளைக்கு தீட்டாய் போயிருவா, அந்த பொம்பளை தொடக்கூடாது என்று சொல்லி இந்த அளவுக்கு எழுதி வைத்திருக்கின்றீர்களா இல்லையா? இது உங்களுடைய பைபிள்ல கர்த்தர் அருளிய வசனங்கள் இன்றளவும் நீங்கள் அதை வாசித்துக் கொண்டிருக்கின்றீர்களா இல்லையா? அப்படின்னும் பொழுது இதுல இருந்து என்ன தெரிய வருகின்றது? இது பழைய ஏற்பாடுன்னு சொல்லி நழுவ பார்ப்பாங்க. பழைய ஏற்பாடு மட்டுமல்ல, புதிய ஏற்பாடாகத்தான் சொல்லுது. மத்தேயு அதிகாரம் 15வது அதிகாரம் 22 இருந்து 27 வரைக்கும் பார்த்தோம்னா, கானானிய தேசத்து பெண்மணி ஒருத்தி தன்னுடைய பிள்ளைக்கு வந்து பிசாசு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இயேசுவிடத்துல வந்து கோரிக்கை வைக்கிறா. அப்படி கோரிக்கை வைக்கும் பொழுது இயேசு என்ன சொல்றாரு? எதுவும் பதில் சொல்லாம போயிட்டே இருக்காரு. ஐயா, எங்களுக்காக நீங்கள் இறங்கும், இந்த மாதிரி பிசாசை விரட்டி விடும் என்று சொல்லி இயேசுவிடத்துல கோரிக்கை வைக்கிறத திருப்பி கோரிக்கை வச்சோன்னே ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சொல்லி விடுங்க என்று சொல்லி சீடர்கள் சொல்கின்றார்கள். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? நான் இஸ்ரவேலர் புத்திரர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன். இஸ்ரவேலர்களுடைய அப்பத்தை எடுத்து கானானிய தேசத்து அடிப்படையில் இருக்கக்கூடிய கானானிய தேசத்து பெண்மணியா இருக்கக்கூடிய உன்னைய மாதிரி நாய்களுக்கு நான் போடலாமா?
நான் போட முடியுமா? நான் வந்து இஸ்ரவேலர் என்ற குலத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கேன். நீ வந்து இவர்கள் வந்து ஆடுகளை போன்றவர்கள், இந்த ஆடுகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்கு போட முடியுமா என்று யாரு கேட்கிறா? இயேசு கேட்டாருன்னு சொல்லி எழுதி வச்சா அப்புறம் வந்து தேவாலயத்துல தனிக்கல்லறை போட மாட்டீங்க, அப்புறம் தேவாலயத்துல தனிச்சேர் போட மாட்டீங்க. இயேசுவே அதைத்தானே கேட்டாரு. உடனே அந்த பெண்மணி, இல்லையா, ஆடு இந்த மாதிரி மேசையில வந்து அந்த ஓனர்கள் தின்னக்கூடிய, எஜமானர்கள் தின்னக்கூடிய அந்த சாப்பாட்டுல ஒரு ஓரத்தை கீழே உழுகும் பொழுது அதை நாய் நக்கி தின்றது இல்லையா? நாய் தின்னாதா? தின்னத்தானே செய்யும். அந்த மாதிரி எதையாவது சொல்ல, நீ எனக்கு இறங்க வேண்டியது தானே அப்படின்னு லூக்கால தெளிவா வருது, உன்னுடைய வார்த்தையின் நிமித்தம், நீ சொன்ன இந்த வார்த்தையின் நிமித்தம் உனக்கு வந்து உன்னுடைய மகனுக்கு சரியா போகும். அப்ப என்னன்னா, தாழ்த்தப்பட்டவன் நான் கேவலப்பட்டவன் தான், இந்த கேவலப்பட்டவனை நீ ஏதாவது செஞ்சு விடுங்க என்று சொன்னதுக்காக அவருக்கு வந்து அருள் செய்யப்படுகின்றது என்று இயேசு சொன்னாருன்னா, அப்ப நீ இங்க வந்தாலும் கேவலப்பட்டவன் ஒத்துக்கோ, ஒத்துக்கிட்டீங்கன்னா உனக்கு ஓகே, பிரச்சனை இல்லை. இதுதான் இவர்களுடைய கடவுள் போதித்தது. கடவுளே இந்த மாதிரி சாதி வெறியை தூண்டி விட்டாருன்னா அப்பயே வந்து இந்த மாதிரியான வேலையை செய்ய மாட்டார்கள். இந்த பார்த்தோம் ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி திருச்சியில போஸ்டர், என்ன போஸ்டர் தெரியும்ல? தேவாலயத்திற்குள் தீண்டாமை கடைபிடிக்கக்கூடிய இவர்களை வந்து இந்த கிறிஸ்தவ பாதிரிமார்கள் மற்றும் உயர் சாதி கிறிஸ்தவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடு தமிழக அரசே அப்படின்னு போஸ்டர் வேற. அப்படி நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா முதல்ல இயேசு மேலதான் நடவடிக்கை எடுக்கணும், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே. காரணம் என்ன? அவர் தானே பைபிள் அதை போதிச்சிருக்காரு. அப்ப உனக்கு தைரியமும் திராணி இருந்தா அவர் மேல ஒட்டு போஸ்டரை ஒட்டு, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே இந்த மாதிரி இயேசு மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி விட்டுங்கப்பா, அதுதான் நியாயம். தூண்டி விட்டவன் அம்பு எரிஞ்சவன் அவனோ, இது அம்புதான், இவர்கள்லாம் அம்புகள் அப்படின்னு பொழுது அதே மாதிரி வந்து மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ், பள்ளிக்கூடங்கள், ஆசிரியர்கள், இதுல எல்லாம் வந்து தலித் கிறிஸ்தவர்களுக்கு சரியான விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடு என்று சொல்லி இந்த தலித் கிறிஸ்தவ முன்னணின்னு போட்டு போஸ்டர் அடிக்கின்றார்கள் என்றால், அப்ப இதெல்லாம் என்ன தெரியும்? இதுல இருந்து என்ன தெரிய வருகின்றது? எந்த அளவுக்கு இவங்க வந்து சாதி கொடுமையில போட்டு ஆட்டம் போடுகின்றார்கள் தெரியுதா இல்லையா? இந்த பார்வையற்றவர்கள் இஸ்லாம் ஒரு இனியமாக நடத்தினாங்க. அதுல ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரரு அவர் கேட்கிறாரு, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் போல. அவர் கேட்கிறாரு, இந்த மாதிரி வந்து நாங்க தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கிறோம், இந்த கிறிஸ்தவத்துக்கு போனாலும் அங்கேயும் இதே நிலைமை தான் அப்படின்னு பொழுது உங்க மார்க்கத்துக்கு வந்து உங்க மதத்துல வந்துட்டேன்னா இத்தகைய கேவலம் போகுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா என்னன்னா, கண்ணு தெரியாம ஒரு ஆள் போய் தலித்தா இருந்து கிறிஸ்தவத்துல போனாலும் நீ வந்து பார்வையற்ற தலித்து இப்படிதான் சொல்லுவாங்க. அதை பார்த்தாவது பச்சாதாபப்படுறீங்களாடா, அதுவும் கிடையாது என்ற அளவிற்கு சாதி வெறி ஊறி போயிருக்கின்றது என்றால் அப்ப இவர்கள் என்ன சொல்றது? அப்ப இந்த சந்துருன்றவருக்கு வந்து நம்ம என்ன சொல்லிக் கொள்கின்றோம் என்றால், இஸ்லாத்துல இதெல்லாம் கிடையாது. இங்க வந்தீங்கன்னு வைங்க, களிமா சொல்லி ஒருவர் வந்து ஒரே இறைவனை ஏற்றுக்கொள்வாரேயானால், அந்த ஏக இறைவனை ஏற்றுக்கொள்வாரேயானால் சாதி தரைமட்டமாக்கப்படும். தோளோடு தோள் வந்து நிற்பார் அவரு. அவர் வந்து எங்களுக்கு தொழுகை நடத்துவார், அவர் பின்னாடி நாங்க பரம்பரை முஸ்லிம்கள் நின்று தொழுவார்கள். இப்படி சாதியை வந்து தரைமட்டமாக்கக்கூடிய இஸ்லாத்தின் பக்கம் இத்தகைய சாதி கொடுமைகளுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய தலித் சரி சகோதரர்களையும் தலித் கிறிஸ்தவ சகோதரர்களையும் நாம வந்து அவர்களை அழைக்கிறோம். அவங்க இந்த இஸ்லாத்தை தழுவார்களே ஆனால் இந்த உலகத்துல எப்படி அம்பேத்கர் சொன்னாரோ, சுயமரியாதை தான் முக்கியம். அத்தகைய சுயமரியாதையை கற்றுத்தரக்கூடிய ஒரே மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த உலகத்திலே நல்லா இருக்கலாம், இறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த மறுமை வாழ்விலையும் அவர்கள் நல்லா இருக்கலாம்னு சொல்லி அந்த சகோதரர்களுக்கு அழைப்பை விடுத்து நிறைவு செய்கின்றோம். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.